வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் 16. வாசிப்பவர் மதுமிதா. பண்டாரம் சாயங்காலம்தான் குலசேகரம் போய் இறங்கினார். அங்கிருந்து ஆட்டோவில் சுப்பிரமணியபுரம் போய் கோயிலை விசாரித்து போனார். பழைய கோயில்தான், ஆனால் மிகச் சிறியது. இடிந்து போன சுதை கோபுரம். சந்நிதி முன் 8 வீடுகள் கொண்ட அக்ரஹாரத்தில் 8 வீடுகளுமே இடிந்து கிடந்தன. சந்துக்குள் ஒரு பச்சை கேட் போட்ட சிறிய ஓட்டு வீடுதான் தானு பண்டாரத்திற்கு. கேட்டில் பிடித்தபடி ஒரு கணம் நின்றார். திரும்பி விடுவோமா என்று எண்ணினார். நாகராஜா கோயிலிலிருந்து அடிவயிற்று ஆவேசத்துடன் பஸ்ஸில் ஏறிய போது நேராக போய் இறங்கி அவர்களை பார்த்து நாக்கை பிடுங்கிக் கொள்வது போல கேட்க வேண்டிய கேள்விகள் மனதில் கொப்பளித்தபடி இருந்தன. பஸ் ஓட ஓட மனம் அடங்கியது. இன்னதென்று தெரியாத பதற்றம், உடம்பு முழுக்க சிறு பரபரப்பு. திடீரென்று ஒரு கணம் எனக்க பொண்ணுமக்கா என்று மூத்தவளை நினைத்து மனம் குமுறிவிட்டது. பிறகு துக்கம்தான். அழுகையை அடக்க முயல முயல தொண்டையில் நெல்லிக்காய் துவர்ப்பு போல அடைப்பு ஏறியது. குலசேகரத்தில் பஸ் இறங்கி ஆட்டோவில் வர வர என்ன செய்யப் போகிறோம் என்று தெரியாமல் ஒரு விதமான திகில் மட்டும் வயிற்றுக்குள் கசந்து குமரியது. வாருங்க வாருங்க என்றபடி தானு பண்டாரம் இறங்கி ஓடி வந்தார். சொல்லேலியே, விளக்க வைக்கும்பம் விருந்து வந்திருக்கியோ என்றார். குட்டி, அந்த சேரை எடுத்து போடுட்டி. பையனின் சின்னம்மை மகள் அது. கருவலாக இருந்தது. கெட்டி குடுக்கியதுக்குள்ள பெத்தவன் சோழி தீந்து போகும் என்று நினைத்தபடி பண்டாரம் உட்கார்ந்தார். வாருங்க என்று கதவுக்கு அப்பால் சம்மந்தி வீட்டம்மாளின் ரகசிய குரல் கேட்டது. அவளை அவர் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை. எப்போதும் கதவிடுக்கு குரல்தான், கட்டை குரல். எப்பம் கிளம்பினிய, காப்பி எடுக்கட்டா? வேண்டாம், இப்பந்தான் என்றார் பண்டாரம் வேறு பக்கம் பார்த்தபடி. நல்ல கூத்தால இருக்கு, வீட்டுக்கு வந்து போட்டு வாய் நினைக்க வேண்டாமா, காப்பி எடுக்க. பண்டாரம் என்ன என்பது போல பார்க்க தானு பண்டாரம் சும்மா உட்கார்ந்திருந்தார். பண்டாரம் புரிந்து கொண்டு தானு பண்டாரத்திடம் விழிக்காவ என்றார். வரேன் என்று அவர் உள்ளே போனார். உள்ளே பலவிதமான பேச்சுகள், முனகல்கள். வந்திருக்க கூடாது என்று பண்டாரத்திற்கு தோன்றியது. வந்தாலும் உட்கார்ந்திருக்க கூடாது. உட்கார்ந்ததுமே கதை மாறிவிட்டது. இனி சில விஷயங்களை பேசவே முடியாது. தானு பண்டாரம் வெளியே வந்து உட்கார்ந்து சிரித்தபடி, பய வாரதுக்கு 8 மணி ஆகும். 10-15 லட்சணமுள்ள அவன் கையில் கடந்து அழியுது. 10 ரூபாய்க்கு கணக்கு வைக்கணும்னா நாம் கடந்து மூச்சை பிடிக்கும். 10 லட்சம்னா அதுக்கு கதையேது என்றார். பண்டாரத்தின் மூச்சு ஒரு கெட்டியான உலோகமாக மாறியது.
பையனுக்கு வேலையை பற்றி கேட்டேன். தானு பண்டாரத்தின் முகம் மாறியது. ஆனால் கேட்கணுமே, நாளும் கேட்டுத்தானே செய்யணும் என்றார். உள்ளிருந்து அவர் மனைவி, பொறாமைக்காரங்க நாளும் சொல்லாவ, நம்ம மனசுக்கு சத்தியெல்லாம் நமக்கு என்றாள். பையனுக்கு என்ன வேலை? கோஆப்ரேட்டிவ். அது சரி, அங்கே என்னவாக்கும் வேலை? சிறிது நேரம் அமைதி நிலவியது. உள்ளிருந்து அவள், இப்போ உங்களுக்கு என்ன அறியணும் என்றாள். பையனுக்கு ஸ்திரம் வேலைன்னு சொன்னிய, ஸ்திரம் வேலை இல்லை, 1500 ரூபா சம்பளமாக்கும். உள்ளிருந்து அந்த பெண் போட்ட சத்தம் பண்டாரத்தை பகீரிட வைத்தது. எந்த அறுதலி பெத்தவன் சொன்னான்? நான் பேங்க்கில் போய் பார்த்தேன், அம்பிடுத்தான் சம்பளம். ஆமாம், மாதம் 500 கமிஷன் கிட்டுதது தேவடியாவனுக்கு கண்ணில் படலையோ என்றாள் அவள். சரி 2000. நீங்கள் சொன்னது 8000 நாக்குமே. நான் உம்மட்ட சொன்னேனா ஓய், உம்மட்ட சொன்னேனா ஓய் என்றபடி அந்த அம்மாள் வெளியே வந்தாள். முந்தானையை சுழற்றி இடுப்பில் செருகினாள். தாட்டியான கரிய உருவம், மடிப்பு மடிப்பாக தடித்த அடிமரம் போன்ற கழுத்து, பிதுங்கிய புஜங்கள். தரகனாரு தரகன்மாரு பலதும் சொல்லுவானுங்க. உம்ம கெட்டினவளை வேலைக்கு புறத்தால போறவன் மலத்தி கடத்தினான்னு சொன்னாவ உள்ளதா ஓய்? பண்டாரம் உறைந்து அமிழ்ந்து விட்டார். அந்த அம்மாள் தரகனை வைய ஆரம்பித்தாள். ஒரு பெண் அப்படி ஒரு சொல் மழையை பெய்து பண்டாரம் கேட்டது இல்லை. முன்பு அம்மணி என்று ஒரு உருப்படி அவரிடம் இருந்தாள். அவளுக்கு நாள் முழுக்க வாயில் அழுகிய சொற்கள் பொங்கும். ஆனால் இத்தனை மூர்க்கமான துல்லிய உச்சரிப்புடன் இத்தனை வசை சொற்களை அவர் கேட்டதே இல்லை. பண்டாரம் எழுந்து பையை எடுத்து கொண்டார். நான் வாரேன், இது சரியாகாது, பிள்ளைகளுக்கு ஜீவிதமாக்கும். ஓ இரும், பேசலாம் என்றார் தானு பண்டாரம். நீர் உன் சோழிய பாருவே தொட்டி தாயாளு என்றாள் அவள் கணவனிடம். பண்டாரத்திடம் திரும்பி, உம்ம பெட்டாளுக்கு பல ஜீவிதம் உண்டுவே, அது அறிஞ்சுதான் நானும் இருந்தேன். பழனிக்கும் திருச்செந்தூருக்கும் பிள்ளைகளை கூட்டிட்டு போய் சம்பாதிச்சுட்டு வர பைசா தானே உனக்கு, எரப்பாளி பயல. பின்ன நீ கோயிலில் பூக்கட்டியா லட்ச லட்சமாக சம்பாதிச்ச? போ, கல்யாணத்தை நிறுத்தி போடுவோம். எனக்கும் ஊருக்காரனவளுக்கு நாலு நல்ல வாக்கு சொல்லியதுக்குண்டு. நாய்க்க மோனே, வீடு கேறி வந்து பாவம் பிள்ளைய பற்றி பரதூஷணமாக சொல்லுதே. எனக்கு பையன் மானமாக பொழைக்குதவனாக்கும், சோழி செய்து திங்குதவனாக்கும். அம்மையையும் கெட்டினவளையும் விற்று திங்குதான் என் போக்கி இல்லை. பெத்த பிள்ளையை விற்று திங்கிற நாரத்தேவடியாமாவன் இல்லை. எரப்பாளிகளுக்கு புண்ணு நக்குத கூதரிப்பய இல்லை. பண்டாரம் இறங்கி கேட்டை நோக்கி போனார். அந்த பெண் பின்னால் வந்து, ஓடுதியா ஓடு, எங்க நட ஓடுவ, கூட்டி கொடுத்த கூதரப்பயலை என்று குதித்து கைவீசி கெட்ட வார்த்தை பொழிந்தாள். சாலையை அடைந்த போது அவருக்கு கால் கைகள் உதறிக்கொண்டிருந்தன. விழுந்து விடுவோம் என்று பட்டது.
வேறு ஒரு ஊடு வழியினூடாக தானு பண்டாரம் ஓடி வந்தார். ஓய் நில்லும் ஓய் என்றார். தானு பண்டாரத்தை பார்த்ததும் பண்டாரத்திற்கு அடிவயிற்றிலிருந்து வேகம் எழுந்தது. குளங்கெடுத்த பாவி, நீ விளங்குவியா? நீ நல்லா இருப்பியா? இரும்பே இரும்பே, என்ன வேணுமானாலும் பேசும். நான் இப்போ பேசியது உண்மை நல்லதுக்காக்கும். நீர் போகிற வேகம் சரியில்லை. நீர் இப்போ போய் கல்யாணத்தை நிறுத்துனா இந்த சண்டாளி விட்டு போடுவாளா? இவ உதிரம் குடிக்க ஏக்கையாக்கும், விடமாட்டா. நம்ம சாதியானா எண்ணி சுட்ட உண்ணியப்பம் மாதிரி இருக்கு. வே 50 போஸ்ட் கார்டு வாங்கினா உன் மவளை ஊரறிய உலகறிய நாத்தி போடலாம் பார்த்துக்கிடும். பின்ன உம்ம குடும்பத்தில் ஒரு கொமரு வெளியே இறங்காது. பண்டாரம் கால் தளர்ந்து அப்படியே ஒரு குத்துக்கல்லில் அமர்ந்து விட்டார். இவ மூளி எசக்கி, ஆனால் எனக்கு பைய தங்கமாக்கும் பார்த்துக்கிடும். அவனை நீர் நம்பி மகளை கொடுக்கலாம். இந்த பாவி எனக்கு மகளை கடிச்சு ரத்தம் குடிச்சு போடுவாளே. ஒக்கே சரியாவும் போய் ஒரு 6 மாதம் பின்ன பயலுக்கு காது காது வச்சது மாதிரி நீர் வல்ல கொல்லாங்கோட்டுக்கோ தாமரை குளத்துக்கோ ஒரு மாத்தலை வாங்கி போடும். பய பிள்ளைய கூட்டிக்கிட்டு அங்கின போய் இருப்பான். பின்ன பொண்ணு கட்டினா அவளுக்கு சூடு மனமும் உண்டானா பயலை மயக்கி போட முடியாதா? ஓய் கிளி போல வளர்த்தேன்வே, ஒரு சுடு சொல்லு பேயாத பிள்ளவே. இஞ்ச பாரும் ஓரோன்னுக்கு ஓரோ தலையெழுத்து உண்டு, எல்லாம் நல்லதாட்டு நடக்கும் வே. இஞ்ச பாரும் மாமியார் பேய் சரி, ஆனால் மாப்பிள்ளை பாவம் வே. மாறி மாப்பிள்ளை பஞ்சகாலன்னாக்கா என்ன செய்வேரு? பெண்ணை தாலி அறுத்து கூட்டிட்டு போவேரா? அறுத்து கெட்டுவேரோ? பண்டாரம் சட்டென்று குமுறி அழ ஆரம்பித்தார். எல்லாம் இறங்கி அமரும் பார்த்துக்கிடும். பிள்ளைட்ட சொல்லும் இப்படியாக்கும் சங்கதின்னு. பதமாட்டு நடந்தா ஒரு 6 மாசத்துக்குள்ள பையனை கூப்பிட்டு வேற ஊர் போகலாம் வே. இஞ்ச பாரும் வேற வழி இல்லை, வேற ஒரு மார்க்கமும் இல்லவே. நம்ம சாதியில காப்பு கட்டின பிறகு மாத்தி கெட்டுத சடங்கு இல்லை. காப்பு கெட்டுனா தாலி கட்டின கதை தான். பண்டாரம் மூக்கை பிழிந்து, வேய் அப்படிப்பட்ட பிள்ளையாக்கும், பச்சை வெள்ளம் சவச்சு குடிப்பா, புள்ள குரலு தெரு கேட்டு இருக்காது, அப்படியாப்பட்ட பிள்ளை. அணிலு கத்தினா ஐயோன்னு விழிப்பா, அப்படிப்பட்டவ. சரி அதுக்கு என்ன இப்போ நான் இருக்கேன் வே, உம்ம மவ எனக்க மவ போருமா? பண்டாரம் விடைபெற்று கொண்டு பஸ் ஏறி குலசேகரத்தில் இறங்கினார். வீட்டுக்கு போவதை நினைத்தாலே கால் தயங்கியது. அவருக்கு தோன்றியதெல்லாம் நேராக பழனிக்கு போக வேண்டும் என்றுதான். இரவு வரை குலசேகரத்திலேயே அலைந்து திரிந்த பிறகு பஸ் ஏறி ஊருக்கு திரும்பினார். ஊர் அடங்கி விட்டிருந்தது. ஒடுக்கத்திய வெள்ளி தவிர எப்போதும் 9 மணிக்கு மேல் பக்தர்கள் இருப்பது இல்லை. படிகளில் முத்தம்மை கிடந்தாள். பக்கத்தில் பிள்ளை கிடந்தது. ஒற்றை கையை வேகமாக ஆட்டி குருங் குருங் என்று ஒலி எழுப்பியது. ஒற்றை காலை that that என்று அடித்து மகிழ்ந்து சிரித்தது. வாயிலிருந்து கொலகொலவென்று வழிந்தது. வயிறு நிரம்பியிருக்க வேண்டும். வாருங்க உடையோரே என்றாள் முத்தம்மை. எம்டி வசும் கொல்லாமா? அது இப்போ வந்து குமரேசன் வாரிக்கிட்டு போனானே.
குழந்தையை குனிந்து பார்த்தார். ஒற்றை கண்களை விழித்து பயல் சிரித்து ஒரு காலை உதைத்து குண்டியை தூக்கி குர் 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 என்று எழுந்து வர முயன்றான். சிரிக்கானே என்றார் பண்டாரம். வெயில் சூடு அடங்கினா பிறவு சிரிப்புதான் என்றாள் முத்தம்மை. ரசனிகாந்து, ஏலே ரசனிகாந்து. என்ன பேரு? முத்தம்மை வெட்கி ரசனிகாந்து என்றாள். கிழிஞ்சது போ என்றார் பண்டாரம். முன்ன ராசான்னு தானே வெப்ப, முத்து ராசா தங்க ராசான்னு, இப்போ என்ன புத்த சீரு? இது அந்த படத்தில் உள்ள ராசாவாக்கும் என்று முத்தம்மை எதிர்க்கடை முகப்பில் உள்ள தங்கமகன் போஸ்டரை காட்டினாள். ரசனி ராசா அல்ல, அதாக்கும். ரஜினிகாந்துக்கு சிறுநீர் வந்து விட்டது. சிரிப்பு மாறி முகம் சுளித்தது. என்று சினுங்கினான். முத்தம்மை அவன் காலை பிடித்து மேலே தள்ளி போட்டுவிட்டு மூத்திரத்தை தன் சேலையால் துடைத்தாள். ரஜினிகாந்த் தன் ஒற்றை கையை முகத்தில் பல இடங்களில் மோதி கடைசியில் வாயை கண்டுபிடித்து மொத்த கரத்தையும் வாய்க்குள் போட முயன்று முடியாமல் எச்சிலுடன் சேர்த்து மொளமளவென்று உதடுகளை போட்டு நசுக்கினான். வாரன் என்று பண்டாரம் கோயிலுக்குள் போனார். யாரும் இல்லை. கருவறைக்குள் பெரிய முருகன் சிலை மாலைகளும் சந்தன காப்பு முகமுமாக ஒளியில் நின்றது. பண்டாரம் கொடிமரத்தடியில் விழுந்து வணங்கினார். அப்பனே முருகா, பழனியாண்டவா என்று கூவினார். சட்டையை கழற்றி கையில் போட்டுக்கொண்டு கந்தா கடம்பா கதிர்வேளா என் அப்பனே செந்திலாண்டவா மருதமலை முருகா என்றபடி கோயிலை சுற்றி வந்தார். பிறகு நேராக சன்னதி முன் வந்து அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டார். பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம். பண்டாரத்திற்கு அவமானமாக இருந்தது. இந்த இளவு வரி என்னமோ ஏவல் மாதிரி இல்ல இருக்கு, என்ன அர்த்தமோ என்றார். பிடிவாதமாக கந்தா கடம்பா கதிர்வேலா என்று மீண்டும் ஆரம்பித்தார். என்ன செய்வது என ஒன்றும் புரியவில்லையே முருகா. வளர்ந்த பிள்ளை, இனிமேலும் வீட்டில் வைத்திருக்க முடியாது. பெண்ணடி வாழ்க்கையை அழிப்பதை ஏதோ குலக்கடமை மாதிரி முழுமூச்சாக இறங்கி செய்து முடிப்பார்கள். பிறகு ஆளாளுக்கு அனுதாபப்பட்டு மோவாயில் கை வைத்து 1000 வார்த்தை பேசுவார்கள். எங்கு பார்த்தாலும் பேய்கள் ஒளிந்திருப்பது போல இருக்கிறதே. முருகா கந்தா கடம்பா கதிர்வேளா. பழனியில் அந்த பெண், அவள் சிகரெட் மட்டும் பிடிக்காமல் இருக்கலாம். அதை சொன்னபோது போடா டேய் என்றாள். அவரை மதிக்கவே இல்லை. உனக்கு ஏதுடா மரியாதை, முடிஞ்சதை செய்டா, தொப்பையும் குச்சியுமா, தாலி முடிச்சிட்டு எந்திரிடா. ஆராக்கும் பண்டாரமா, கோயிலுக்கும் வாரது உண்டா என்று போத்தி குரல் கேட்டு விழித்தார். இப்பந்தான் வந்தேன், ஒரு சோழியா போனேன், நடை அடைக்கணும் என்றார் போத்தி. கையில் ஒரு குடம் தண்ணீர். இப்போ என்னத்துக்கு அபிஷேகம்? அபிஷேகம் இல்லடே, உள்ள கொர வெத்தலை துப்பல் கிடக்கு.
வெள்ளம் ஊற்றி விட்டு அலம்பிக்கிட்டு போவோம் என்றபடி உள்ளே போனார். உள்ளையா துப்புவிக என்றார் பண்டாரம். பின்ன துப்பாம வாயில வெத்தலை இல்லாமல் எப்படி நேரம் இருக்க முடியும்? அதுக்காக 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா துப்பதுக்கு வெளியே வர முடியுமா? நீ திருவந்தரத்தில் பார்க்கணும். வைகுண்ட ஏகாதசிக்கு 8 போத்திமாராக்கும் உள்ள, ராத்திரி பகலுன்னு இல்லை. 10 நிமிஷம் வெளியே போனால் 10 300 ரூபாய் கைவிட்டு போயிடும். உள்ள சாமிக்கு காலடியில் வெத்தலை சண்டி மலை மாதிரி குமிஞ்சு கிடக்கும் பார்த்துக்கோ. தோஷம் இல்லையோ? என்னடே தோஷம்? இத்தான் பெரிய கோயில், துப்பதுக்கு ஒரு இடம் உண்டா? மூத்திரம் போக இடம் உண்டா சொல்லு? வாரவனுக அடக்கிக்கிட்டு வெளியே போவானுவ. இங்கே கிடந்து சாவுதவனுக மடப்பள்ளியில் தான் பாதி பேர் ஒன்றுக்கு இருக்குது. இல்லாமல் திருவிழா நாளில் இதுக்காட்டி இறங்கி 7 தெருவு தாண்டி வீட்டுக்கா ஓட முடியும்? உள்ளே போய் தண்ணீர் ஊற்றிவிட்டு போத்தி வெளியே வந்தார். என்னடே பண்டாரம், முகம் சடைஞ்சு கிடக்கு? ஒன்றுமில்லை. சொல்லணுமானா சொல்லு. நான் ஒருத்தனுக்கும் துரோகம் நினைக்காதவன் பார்த்துக்கோ. ஒருத்தனையும் ஏமாத்தினதும் இல்லை. அதனால் இன்னைக்கு வேற சாமி கும்பிட்டதும் இல்லை. முருகனே என்றார் பண்டாரம். ஆறு நம்ம கோனாறு முருகனா? நான் கண்டிட்டுள்ள முருகன் அவன்தான். பண்டாரத்துக்கு சட்டென்று சிரிப்பு வந்தது. இங்கே பாருடே பண்டாரம், இது 6 அடி கல். 10-400 வருஷமாட்டு பலரும் கழுவி சந்தனம் போட்டு பூ போட்டு கும்பிடுதானுங்க. நமக்கு இது தொழிலு, உனக்கு முத்தம்ம, எனக்கு இது. அது சதை, இது கல். அது அழியும், இது இன்னும் 1000 வருஷம் இருக்கும். பண்டாரத்திற்கு போத்தியின் பேச்சில் சற்று அபசுருதி தட்டியது. அவர் வந்து மண்டபத்தில் படுத்து கொண்டார். இன்னைக்கு கூட்டம் இல்லடே பண்டாரம் என்றார். பக்கத்தில் பார்த்ததும் பண்டாரத்திற்கு புரிந்துவிட்டது. போத்தியின் வாயில் ஒரு இறுக்கம், கண்களில் ஒரு சிவப்பு, ஆனால் குரலில் குளறல் இல்லை. போத்திக்கும் புரிந்துவிட்டது. ஆமாடே பண்டாரம், ஒரு கட்டிங் அடித்தேன். இப்போ நல்ல உறக்கம் இல்லை பார்த்துக்கோ. குறை காலமாச்சு தொடங்கி. ராத்திரியில் உறக்கம் வர்றதுக்கு முன்னால் ஒரு லாட்ஜ் ஏற்றுவேன். இப்போ 2 நாளாட்டு ஒரு கட்டிங் இங்கேயும் உண்டு. பண்டாரம் புன்னகை புரிந்தார். என்னடே உனக்கு பிரச்சனை? பண்டாரம் விஷயத்தை சொன்னார். போத்தி, எனக்கு ஐடியா கேட்டேன்னா பேசாமல் கல்யாணத்தை நடத்தி போடு என்றார். பயலுக்க சோழி சோழி மயிறு. எனக்கு என்ன சம்பளம் தெரியுமா? மாதம் 80 ரூபா. எனக்கு பெஞ்சாதி தினம் 30 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்குவா. ஒரு கொளுத்து வேணும், அவ்வளவுதான். வெளியே சொல்ல ஒரு அடையாளம். உள்ள சம்பாத்தியம் எப்போவுமே வெளியே தெரியாமத்தான் நடக்கும். பணத்துக்கு ரீதி அதாக்கும், அதை விடு. அந்த மாமியார்காரி பிரச்சனையாக்கும். அவளை நீர் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் உம்ம ஆளுக நினச்சா. பண்டாரத்தின் மனதிலிருந்து ஒரு பாறாங்கல் அகன்றது. அந்த வண்டி மலைட்ட சொல்லி மண்டையில் ஒரு தட்டு தட்டி கடத்துடே பண்டாரம், இதுக்கா கடந்து அணத்துத? அது காரியமாக்கும் என்றார் பண்டாரம். பாத்தியலா, பிராமணன் புத்தியிலையாக்கும் இந்த வழி வருது. பின்ன என்ன நினச்ச? இல்லை கேட்கேன். பழங்காலம் முதல் பிராமணன் சொல்லுவான், வைசியன் பணம் கொடுப்பான், சத்திரியன் ஏறி அடிப்பான், அதாக்கும் வளமுறை. பண்டாரம் சிரித்தார். போத்தியின் குரல் தளைந்தது. வாசப்படியில் கிடக்காளே அவ என்னடா ரேட்டு? அவ காமதன் இல்லை போத்தியங்கத்தே. வாங்குதியலா? 30,000 கொடுத்துடுங்க. 30,000மா? ஆணையாடே என்றார்.
போத்தி, சரியான ஏழாம் லோகத்து ஜென்மம். கேட்டிருக்கியா ஏழாமத்த லோகம்? இல்லை, கேட்டுக்கோ. புராண பிரகாரம் நாம் நிற்கிற மண்ணுக்கு கீழே 7 லோகம் உண்டு. அதலம், விதலம், நிதலம், கபஸ்திமல், மகாதலம், சுதலம், பாதாளம். அதலத்தில் பாம்புகள் இருக்கு, விதலத்தில் மீன்கள், நிதலத்தில் நண்டுகள், கபஸ்திமலில் புழுக்கள், மகாதலத்தில் கிருமிகள், சுதலத்திலே பேய்கள். ஏழாமத்த உலகம் பாதாளம். அங்கே இருக்கிறதெல்லாம் வேதாளங்க. சும்மா ஒரு கோபுரத்தை நிமிந்து பாரு தெரியும். எல்லா பயங்கர வடிவங்களையும் செதுக்கி வச்சிருக்கான். பழனிக்கு படியேறி போகிறவன் 7 பாதாள லோகத்தையும் பார்த்துட்டு தான் பழனியாண்டிய பார்க்கான். என்ன சொல்லுதே? பண்டாரம் குரலை தாழ்த்தி, இந்த 7 லோகமும் சத்தியமாட்டு உண்டோ என்றார். உண்டுடே உண்டு. முருகா ஞானபண்டிதா. ஆனால் காலுக்கு கீழே இல்லை, நம்ம சுத்தியாக்கும். நான் நினைக்கேன் ஒரு அதுக்கா சுட்டி அப்படி சொல்லி வச்சிருப்பாங்க நம்ம மூதாதைகள்ன்ட்டு. இந்த 7 பாதாளத்துக்கு மீதையாக்கும் நாம் நின்றுட்டுருக்கோம். நாம் குடிக்கப்பட்ட வெள்ளம், நாம் திங்கப்பட்ட தானியம் எல்லாம் அங்கே இருந்தாக்கும் வாரது. போத்தி குரலை மிக தாழ்த்தி, உனக்கு கிட்ட ஒரு காரியம் கேட்கணுண்டே பண்டாரம் என்றார். என்னது? இந்த இவளை ஒருக்கா நான் முழுசா பார்க்கணுண்டே. ஆற? போத்தி மூச்சு திணறி பிறகு கோணலாக சிரித்து, இந்த முத்தம்மைய. ஐயே இவ சரிடே, ஆனால் எனக்கு அது ஒரு ஆசை. இவ இங்கே வந்து 9 வருஷம் ஆகுது. நான் என்னைக்கும் பார்க்குற ஆள். முதல்ல பார்த்தப்போ வாந்தி வந்து போட்டு ஒரு நிமிஷம் கண்ணை அவன் மேலே நிறுத்த என்னால் முடியாது. பிறகு பழகி போட்டு பின்ன தினப்பும் வாரப்போ ஒரு வாக்கு பேசுவேன். என்னை பார்க்குறப்போ கையை காலை அணைக்கி ஒரு ஒதுக்கம் காட்டுவா பாரு. அது எனக்கு மனசுக்கு பிடிச்சு போட்டு பார்த்துக்கோ. அவ சிரிச்சா ஒரு அந்த சுண்டுடே பண்டாரம். குமரேசனிட்ட சொல்லி, சி நாரடிச்சு போடுவ போல இருக்கே, இந்த காரியம் மூணா செவி அறியப்படாது, நமக்குள்ளே இருக்கணும் கேட்டியா? சரி என்றபோது பண்டாரத்துக்கு சிரிப்பு வந்து விட்டது. போத்தி எழுந்தபடி, சரிவா நடைய சாத்தலாம், மணி 10-11 தாண்டி இருக்கும் என்றார். வெளியே போய் கோயில் நடையை சாத்தும்போது முத்தம்மையை பார்த்தார். அவள் மார்பு மீது ரஜினிகாந்த் குப்புற தூங்கி கொண்டிருந்தான். அவளும் வாயை திறந்து தூங்கினாள். இல்லாட்டி வேண்டாம், நான் சொன்னதை மறந்துடுடே பண்டாரம், ஒரு நினப்பு அம்பிடுதேன், மனுஷன் மனசாக்குமே, விட்டு போடு, நான் அதை சொல்லலை, நீ கேட்கல. சரி என்றபடி குளிர் பரவிய படிகளில் இறங்கினார்கள். போத்தி, நான் அவளை பற்றி நினைக்கலடே பண்டாரம், நம்மளை பற்றி அவளுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு பார்த்துக்கோ, அதை நாம் களையப்படாது. அவள் நாளைக்கு சீன்னு ஒரு சொல்லி சொல்லி போட்டா பிறகு நாம் சீவிச்ச காரியம் இல்லை. பண்டாரத்துக்கு ஒன்றும் புரியவில்லை. ஓரக்கண்ணால் போத்தியின் முகத்தை பார்த்தார். நீ இவகிட்ட சொல்லிடப்படாது என்றார் போத்தி. நான் அவகிட்ட பேசுத வழக்கமே இல்லை. சரி வாரேன். போத்தி தன் வீடு திரும்பும் சந்தில் நுழைந்ததும் பண்டாரம் வாயை மூடியபடி குலுங்கிச் சிரித்தார். சிரித்தபடியே வீட்டுக்கு போனார்.
அத்தியாயம் 16 நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.